ஓம் ஸ்ரீ மாத்ரே நமஹ. காமாட்சி தேவி கி ஜெய். அறுபத்தி ஆறாவது ஸ்லோகம் பார்க்கலாம். தத்தஷடத்வாரண்யம் தரதலித குசும்ப சம்பிருதாருண்யம் கலயே நவதாருண்யம் கம்பாதடசீமி கிமபி காருண்யம். தத்தஷடத்வாரண்யம் தரதலித குசும்ப சம்பிருதாருண்யம் கலயே நவதாருண்யம் கம்பாதடசீமி கிமபி காருண்யம். அம்பாள உபாசிக்கிறதுக்கு என்னன்னா ஷடத்வாதீத ரூபிணி அப்படின்னு ஆறு மார்க்கங்கள். ஆனா அம்பாள் இதையெல்லாம் கடந்த அப்பால் உள்ள நிலையில இருக்கா. அவள் வந்து இவள் எப்படிப்பட்டவள்னா வர்ணம், மந்திரம், பதம், கலை, தத்துவம், புவனம் அப்படிங்கிற ஆறு அத்வாக்கள். ஷட் அத்வா அதீத ரூபிணி அப்படிங்கிறா. அதான் ஷட் ஷடத்துங்கிறது ஆரண்யம், ஆறு வனங்கள் அப்படிங்கிற அந்த ஆறு அத்வாக்கள் என்கிற வனத்தினை எரித்தவள் அப்படிங்கிறார். இந்த ஆறு விதமான அத்வாக்கள் என்னலாம்னா வர்ணம், மந்திரம், பதம், கலை, தத்துவம். இந்த ஆறு அத்வாக்களை கடந்த ரூபம் உள்ளவள் அம்பாள். அதாவது அத்வாக்கள் அல்லது உபாசனா மார்க்கங்கள் ஆறு. இப்போ ஆறு உபாசனா மார்க்கங்கள் ஷண்மதங்களை ஸ்தாபிச்சார். ஷண்மதங்கள் என்ன? சைவம், சாக்தம், வைஷ்ணவம், காணபத்தியம், கௌமாரம், சௌரம். இவையெல்லாம் வேதாந்தம் அப்படிங்கிற அடிமரம். அதுதான் வேதாந்தம்ங்கிறது. அதுலேருந்து வந்துள்ள கிளைகள் இதெல்லாம். இத நம்ம ஒரு ஊர்ல இருந்து வேறு ஒரு ஊருக்கு போறோம். அப்போ ஊருக்கு போறதுக்கு வண்டி இல்லை ஏதாவது ஒரு வாகனம், ஒரு காரோ ஒரு ஆட்டோ ஏதாவது ஒரு ஏற்பாடு பண்ணிக்கிறோம். அப்போ அந்த ஊரை போய் நம்ம போய் சேர்ந்துட்டோம்னா திருப்பி அந்த வாகனத்தை நம்ம பயன்படுத்துறோமா? அந்த ஊரை சேர்ந்தாச்சுன்னா அந்த வண்டிக்கான உபயோகம்ங்கிறது இல்லை. அப்போ அந்த வண்டிக்கோ அந்த வாகனத்துக்கோ தேவைங்கிறது நமக்கு இல்லை. அப்போ அம்பாளோட அருளால அவளை போய் நம்ம அடைந்துட்டோம்னா இந்த ஆறு சமயங்களுக்கும் அப்பாற்பட்ட பரதேவதையை நாம அடைந்தவனாக மாறுகிறோம் அப்படின்னு சொல்லப்படுறாங்க. அப்போ இதை எல்லாம் தாண்டியவள், எல்லாவற்றையும் கடந்த நிலையில் இருப்பவள். வர்ணம், பதம், மந்திரம், கலை, தத்துவம், புவனம், இந்த மூன்றுல இதுல வர்ணம், பதம், மந்திரம் இந்த மூன்றும் என்னதுன்னா சப்த ரூபம்.
சப்தரூபம் விமர்சம், அதாவது சக்தி அம்சமாக இருக்கக்கூடியது. பின்னால் இருக்கிற மூன்றும், அதாவது கலை, தத்துவம், புவனம், இந்த மூன்றும் வந்து அர்த்த ரூபம், அதாவது பிரகாசம், சிவ அம்சம். அந்த சைவ வைஷ்ணவாதி ஆறு மார்க்கங்கள் தான் ஷடத்வா அப்படின்னு சொல்லப்படுறது. இந்த ஆறு மார்க்கங்கள் சொன்னோம்னா இப்ப ஆறு ஷண்மதங்களை ஸ்தாபிச்சாருன்னு, இதையெல்லாம் தாண்டிய நிலையில அம்பாள் இருக்கக்கூடியவள் அந்த பரதேவதை போய் போய் அடைஞ்சாச்சுன்னா அப்போ இந்த ஆறு அத்வாக்கள் என்ற வனத்தினை எரித்தவள் அப்படின்னு ஷட் அத்வாக்களுக்கெல்லாம் அதீதமாக இருப்பவள். அப்புறம் எப்படி இருக்காளாம்? குசும்ப சம்பிரதாருண்யம், சற்று மலர்ந்த புஷ்ப குசும புஷ்பம், குசும்ப புஷ்பம்னா சிவப்பு நிறத்துல இருக்கும். அந்த காலத்துல கல்யாணம் முடிஞ்சு போகும்போது அடுத்த நாளைக்கு மூன்று நாள் கல்யாணம் இந்த பிராமின்ஸ் எல்லாம் நடத்துவா. சம்பந்திகள் பிரியறதுன்னா அந்த குசும்பா அப்படின்னு ஒரு சிவப்பு கலர்ல ஒரு ஒரு ஆரத்தி மாதிரி ஒண்ணு வச்சிருப்பா. அதை எடுத்து நுனியில தடவி விட்டுடுவா ஒவ்வொருத்தரோட புடவை நுனி, வேஷ்டி நுனியில. அது என்னதுன்னா அது மறையறதுக்கு ரொம்ப நாள் ஆகுமா. அந்த நினைவுகள் அப்படியே நம்மளோட தங்கி இருக்கும் அப்படின்னு சொல்றா. அப்ப அந்த குசும்பா அது வந்து சிவப்பு கலர்ல இருக்கு. அப்ப அந்த குசும்ப ரூபம், அந்த குசும்ப புஷ்பத்தை போல செம்மை நிறம் கொண்டவள் அம்பாள். சிவப்பு வர்ணம், சிகப்பு வண்ணம் கொண்டவள். எப்படி இருக்காளாம்? கலையே நவத்தாருண்யாம், எப்பொழுதும் நூதன யௌவனத்தோடு, நேத்திக்கு பார்த்தா அதே யௌவனம், இன்றைக்கு பார்த்தாலும் அதே யௌவனத்தோடு யாண்டும் ஒரே நிலையில் இருப்பவள் அவள். வந்து அவளுக்கு வந்து தோன்றியவள் அவள்தான் முதல்ல, அவள்தான் உலகத்தையே படைத்தாள், எல்லாரையும் படைத்துக் கொண்டிருக்கின்றாள். அவளுக்கு அழிவுங்கிறது எப்படியே இல்லவே இல்லை. இந்த பிரளயம் வந்து உலகம் அழிந்தால் கூட அந்த சிவனும் சக்தியுமாக இருக்கிறாள் அப்படின்னு சொல்றா. அப்போ என்றும் இருக்கக்கூடிய நிலையில் இருப்பவள் எப்படி இருக்காளாம்? என்றைக்கும் நவத்தாருண்யம், புதிதான வடிவத்தோடு நூதன யௌவனத்தோடு கூடிய வடிவை உடையவளாக இருக்கின்றாளாம். அதனாலதான் அபிராமி பட்டர் நான் ஏற்கனவே சொன்னதுதான், நகையே இது இந்த ஞானம் எல்லாம் பெற்ற நாயகிக்கு அப்படின்னு சொல்லுவா. அவள் என்ன வயசு, ஆனா அவள் தான் மூத்தவள், ஆனால் என்றைக்கும் இளமையாக இருக்கக்கூடியவள். அதுதான் நூதன யௌவனத்தோடு கூடினவளாக இருக்கக்கூடியவள். சீனி கமபி காருண்யாம், எப்படி இருக்காளா? கம்பா தட சீனி கிமபி காருண்யம், கம்பா நதிக்கரையில விளங்கி கொண்டிருக்காளாம். எப்பேற்பட்டவள்? காருண்யமே வடிவானவள், கருணையே வடிவெடுத்த ஒரு பெண்ணாக தேவியை நான் மனத்தில் தியானிக்கின்றேன் அப்படின்னு சொல்றார் இவர். வந்து மூக்க அவள் அழகு ஸ்வரூபம் அப்பேற்பட்டவளாக இருக்கின்றாள், சிவவந்த நிறத்துல. அடுத்தது அறுபத்தி ஏழாவது ஸ்லோகம் பார்க்கலாம். அதிகாஞ்சி வர்த்தமானாம் அதுலாம் கரவாணி பாரணாம் அஷ்ணோகோ ஆனந்த பாகவேதாம் அருணிம பரிணாம கர்வ பல்லவிதாம் அதிகாஞ்சி வர்த்தமானாம் அதுலாம் கரவாணி பாரணாம் அஷ்ணோஹோ ஆனந்த பாகவேதாம் அருணிம பரிணாம கர்வ பல்லவிதாம். எப்படி இருக்காளாம்னா பிரியம், மோதம், பிரமோதம், அதாவது சூப்பர்லேட்டிவ் டிகிரி வரைக்கும் போற. என்ன பிரியம் முதல்ல சாதாரணமா, அடுத்தது மகிழ்ச்சி, பேரான அந்த மகிழ்ச்சி, அது வந்து பிரமோதம், பெரிய ஆனந்தமாக மகிழ்ச்சியாக மாறுகின்றதாம். அப்போ தேவி எப்பேற்பட்டவள்னா இந்த இந்த பிரியம், மோதம், பிரமோதம் இவைகளின் பரிபாகமான விஷய ஆனந்தத்தை காட்டிலும் எப்பேற்பட்டவள்னா மிகுந்த இத பிரமோதம் அப்படின்னு படிப்படியா நம்மளுக்கு அவளை பார்க்கும்போது மனசுல சந்தோஷம், ஆனந்தம், மோதம், பிரமோதம்னு கொஞ்சம் கொஞ்சமா இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுமா நம்மளுக்கு அந்த சூப்பர்லேட்டிவ் டிகிரி வரைக்கும் சொல்ற. அப்போ ஆத்ம கோச்சர விருத்தி ஸ்வரூபம் விமர்சன ரூபமாக இருக்கக்கூடியவள். இன்னும் என்ன பண்ணா செம்மை நிறத்தோட பரிபக்குவ நிலைமையினால அவளுக்கு நாம ரொம்ப சிவப்பா இருப்போங்கிற ஒரு இருமாப்பு, அந்த இருமாப்புனால தளிர்த்தவள்னா என்னது, இளமையாக துளிர் விட்டு எப்பொழுதும் அழகாக இருக்கக்கூடியவள், தளிர்த்து இருக்கக்கூடியவள். Kanchi நகரத்துல அவள் ஓங்கி வளர்ந்து கொண்டிருப்பதான ஒப்பற்ற பொருளாக விளங்குகின்றாளாம். அப்போ அப்பேற்பட்டவள் எனது கண்களுக்கு சிறந்த உணவாக காட்சி தருகின்றாள். எப்படின்னா என் கண்களுக்கு விருந்தாக இருக்கின்றாள், அவளை நான் விருந்தாக்கி கொள்ள வேண்டும் அப்படின்னு எனக்கு அப்படின்னா என்ன அர்த்தம், என் கண்ணுக்கு எதிர அவள் பிரத்யட்சமாகணும்னு வேண்டிக்கிறார் பகவான். அம்பாள் வந்து எனக்கு பிரத்யட்சமாகணும்னு மூக்கர் வந்து வேண்டிக்கிறார். அப்பேற்பட்டவளாக இருக்கக்கூடியவள் என்னோட கண்களுக்கு விருந்தாக வேண்டும், விருந்தாக்குகிறேன், அவளுக்கு காட்சி தந்திருக்கிறதுனால என் கண்களுக்கு விருந்தாக்குகிறேன்னு சொன்னா பிரத்யட்சமாயிருக்க அம்பாள் அப்பேற்பட்டவராக இருக்க, பக்தியில சிறந்தவர். அதான் பக்திங்கிறது எப்படி இருக்கும்னா அது வந்து ஒரு சிறந்த அம்பாள் அக்கறையில இருக்கா, நாம இக்கரையில இருக்கோம். அப்ப அவளை போய் அடையணும்னா அதுக்கு வந்து இந்த கரைக்கு ஒரு பாலம் வேணும் இல்லையா, இல்ல ஒரு தோணி வேணும், ஏதாவது ஒண்ணு. அதுதான் வந்து பக்தி. பக்திங்கிற பாலம் இல்ல பக்திங்கிற தோணி, அதை கடப்பதற்கு. ஆனா அது வந்து எப்படி இருக்கணுமா, ஸ்ட்ராங்கா இருக்கணும். அந்த பக்திங்கிறது அசஞ்சலா பக்தியாக இருக்கணும். அவள் வந்து அசஞ்சலா பக்தினால மட்டும்தான் அவள் அடைய அடைய முடியும். எந்தவித வேறுபாடும் காட்டாதவள் அவள். யாரு உயர்த்தி யாரு தாழ்த்தி, நீ எனக்கு சக்கரை பொங்கல் கொடுத்த, நீ எனக்கு ஒண்ணு தரல, ஜலம் மட்டும் வச்ச, இந்த பாகுபாடு பாக்குறவ இல்ல. நம்மளோட பக்தியோடு ஆழத்துக்கு ஏற்றபடிதான் அவளால் அவளை வந்து நம் வசமாக்கி கொள்ள முடியும். அதற்குத்தான் அவள் கட்டுப்பட்டு பக்தி கோமளவல்லி, பக்திங்கிற மரத்துல படர்ற கொடியாக இருக்கக்கூடியவள் அம்பாள். நம்மளை பக்தி செஞ்சுட்டோம்னா நம்மள்ட்டயே வந்து பின்னி பிணைஞ்சிட்டுருவாளாம் நம்மளை. அப்போ அந்த அந்த வடிவமாக இருக்கக்கூடியவளை என் கண்களுக்கு விருந்தாக்குகிறேன் அப்படின்னு சொல்றார் இவர் வந்து மூக்கர் வந்து. அப்போ தேவியை வந்து நம்ம என்ன பண்ணணும், நம்மளோட ஆத்மாவா பார்க்கணும். நமக்குள்ள அவள் தான் இருக்கா. அப்போ அந்த ஆத்மாவை பார்க்கும்போது நம்மளோட மனசுல மகிழ்ச்சி கொஞ்சம் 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 கொஞ்சமா அதான் ஆனந்தம், மோதம், பிரமோதம் அப்படின்னு வளர்ந்து படி படிப்படியா செலவும் வரவும் இரவும் பகலும் அகமும் புறமும் வாக்கின் வடிவம் முடிவும் இல்லாத மேலான ஆத்ம கோச்சர விருத்தி ஸ்வரூபமாக விமர்சம் என்னும் செம்மை நிறத்தோட பரிபக்குவ நிலைமையால ஏற்பட்ட அவளுக்கு அந்த கர்வம், அதனால தழுத்தி நிற்கக்கூடிய தேவியை என் கண்களுக்கு விருந்தாக்குகிறேன் அப்படின்னு சொல்றார். நான் அவளை வந்து என்னோட கண்களுக்கு சிறந்த உணவாக கொள்ள வேண்டுகிறேன் அப்படின்னு மூக்கர் வேண்டிக்கிறார். அடுத்தது அறுபத்தி எட்டாவது ஸ்லோகத்துல என்ன சொல்றார் பார்க்கலாம். பாணஸ்ருணிபாச கார்முக பாணிம் அமும் கமபி காம பீடகதம் ஏனதர கோணச்சூடம் சோணிம பரிவாக வேதம் ஆகலயே. பாணஸ்ருணிபாச கார்முக பாணிம் அமும் கமபி காமபீடகதம் ஏனதர கோணச்சூடம் சோணிம பரிபாகவேதமாகலயே. தேவி கைகள்ல எதெல்லாம் வச்சுட்டு இருக்காரு எல்லாம் திருப்பி திருப்பி அதான் சொல்ற. அவள் வந்து புஷ்ப பானம், அங்குசம், பாசம், வில் இவைகளையெல்லாம் கைகளை வைத்துக் கொண்டிருக்கக்கூடியவள். பாசம், அங்குசம், மலர், அம்பு, வில் இவற்றுடன் எப்படி இருக்காளாம்? சந்திரக்கலையை சிரசில் தரித்து கொண்டிருக்கின்றாள். அவள் வந்துட்டு காமக்கோடி பீடத்துல வசிக்கின்றவள். அவள் அமர்ந்திருக்கிறவள் செந்நிற பரிமாண வேதமாக இருக்கக்கூடியவள். அவள் வந்து விமர்ச ரூபிணி. அவள் வந்துட்டு பிரம்மத்தை விளக்க வந்த விமர்ச ரூபிணியாக சிவந்த நிறத்துடன் காட்சியளிக்கின்றாள் அம்பாள். ஆத்மா அப்படின்னா இது வந்து அபின்ன பிரம்மம். இதை வந்து உணர முடியாது, நம்மளால சொல்ல முடியாது. கீதையில பகவான் ஆத்மாவை பத்தி அர்ஜுனனுக்கு உபதேசம் பண்ணும்போது சொல்லியிருப்பார், ஆத்மாவை நம்ம வந்து உணர முடியாது, அதை வந்து அதை பத்தி சொல்லி விளக்கி சொல்லணும்னா அதுவும் முடியாது. அப்போ விளக்க முயன்றால் அது நிறமற்ற பிரம்மம். அணி வச்சுக்கலாம், துகில், மாலை இவை அனைத்திலும் எப்படி இருக்கக்கூடியவளா? சிருஷ்டி, ராகம் இவற்றோட நிறமான செம்மையை ஏற்று காமாட்சிங்கிற வடிவத்தோட அம்பாள் வந்து காட்சி தரா. அப்பேற்பட்டவளை நான் வந்து பரிவாகம் வேதம் ஆக்கலையே நான் அவளை அப்பேற்பட்டவளை தியானிக்கின்றேன்னு சொல்ற. இந்த காமாட்சியாக உருவெடுத்து காமபீடத்தில் அமர்ந்திருக்கின்றவளே, அவளை வந்து செம்மை வடிவத்தில் இருக்கக்கூடியவளான அந்த காமாட்சியை நான் வந்து தியானிக்கின்றேன் அப்படின்னு சொல்ற மூகர் வந்துட்டு. அடுத்தது அறுபத்தி ஒன்பதாவது ஸ்லோகம் என்னன்னு பார்க்கலாம்னா, கிம்பா பலதி மமான்யைஹி பிம்பாதர சும்பி மந்தஹாசமுகி சம்பாதகரி தமசாம் அம்பா ஜாகர்த்தி மனசி காமாட்சி. கிம் வா ஃபலதி மமான்யைஹி பிம்பாதர சும்பி மந்தஹாசமுகி சம்பாதகரி தமசாம் அம்பா ஜாகர்த்தி மனசி காமாட்சி. எப்படி கோவை கரி போல சிவந்த நிறமுடைய உதடுகள் அம்பாள், அந்த சிவந்த உதடுகளில் பரவுகின்ற புன்சிரிப்போடு கூடின முகத்தை உடையவள். அதான் வந்து சொல்லியிருக்கா, கிம்பா பதத்தி மமானி பிம்பாதர சும்பி மந்தகாச. சும்பி, சும்பினா அதரம், அதரங்கள், சிவந்த உதடுகள். பிம்பாதர சந்திர பிம்பாயனா பிம்ப அம்பாள அவள் அப்பேற்பட்ட வடிவத்தை கொண்டவள். அப்போ சிவந்த உதடுகள், பிம்பாதர வர்ணம், அவள் வந்துட்டு என்ன சிவந்த வர்ணத்தை உடையவள். அதே மாதிரி இது வந்து பிம்ப அதர சும்பி, அதரம்னா உதடு. அப்போ அதுல சும்பி, அதுல வந்து எப்பேற்பட்ட மந்தகாசத்தை கூடியவளா இருக்கின்றலாம். கோவை கனி போல சிவந்த உதடுகளில் அப்படியே புன்சிரிப்போடு கூடின முகத்தை உடைய காமாட்சி, அந்த காமாட்சி என் மனத்தில் உள்ள அஜ்ஞானம் அப்படிங்கிற இந்த அந்தகாரத்தை அழிப்பவளாக விளங்கி கொண்டிருக்கின்றாள். அஜ்ஞானம் என்கிற இருளை போக்குவளாக என் மனதுல காமாட்சி இருந்து என் மனசுல இருக்கா. அப்போ எனக்கு மற்றவர்களால என்ன ஆகணும் அப்படிங்கிற, அந்நியர்களால ஆக வேண்டியது கிம்பா பரதி மம்மானே அப்படிங்கிற, எனக்கு மற்றவர்களால என்ன ஆகணும், எதுவுமே இல்ல. அம்பா ஜாகர்த்தி மனசி காமாட்சி, அம்பாள் வந்து என் மனசுலயே குடிகொண்டிருக்கா. எப்பேற்பட்டவள், சிவந்த உதடுகளில் புன்னகையோடு இருக்கக்கூடிய அந்த காமாட்சி தேவி என் மனதுல வந்து எது தமசாம், தமசுனா இருள், அந்த இருளை போக்குவளாக, மன இருள் எது அஞ்ஞானம் என்கிற இருளை போக்குபவளாக இருக்கின்றாள். அதுதான் மனத்தில் உள்ள அஞ்ஞான அந்தகாரம். அந்தகாரம்ங்கிறது இருள். அந்த அந்த இருளை போக்குவளாக அவள் வந்து உள்ள குடிகொண்டிருக்கா. அவள் அங்க இருக்கும் போது எனக்கு மற்றவர்களால என்ன வேணும், யார்கிட்ட போய் நான் உதவி கேட்க போனோம், நீ எனக்கு அதை பண்ணித்தா அதை பண்ணித்தா இதை பண்ணித்தான்னு எதையுமே கேட்க வேண்டாம். நாம என்ன நியாயமான ஆசைகள் மனதில் உள்ள அபீஷ்டங்களை எல்லாம் நிறைவேற்றக்கூடியவள். ஏன்னா அவளே நம்ம மனசுக்குள்ள வந்து இருள் அந்தகாரம்ங்கிற மன அஜ்ஞானம்ங்கிற இருளை போற்றி அகற்றி நம்மளோட மனதுக்குள்ள அவள் வந்துட்டாள்னா நமக்கு மற்றவர்களோட உதவி தயவு தேவையா? மற்றவர்களால என்ன காரியம், நீ எனக்கு அதை செஞ்சு தரியா, எனக்கு இல்லப்பா நீ போறியா அங்க எனக்கு இதை வாங்கி தரியா, எனக்கு அதை செஞ்சு தரியான்னு யாரையுமே கேட்க வேண்டாம். உனக்கு எல்லாம் அவள் இருக்கா, தன்னை போல வந்து நடக்கும், நீ கேட்கவே வேண்டாம். மனசுல நினைச்சிட்டேன்னா உள்ள இருக்கிற அவள் உன்னோட அபீஷ்டங்களை எல்லாம் நிறைவேற்றி வைக்கக்கூடியவள். ஆனா அதற்கு நாம என்ன பண்ணணும், நம்மளோட மனசு தூய்மையா வச்சுக்கணும். நம்மள நேத்திக்கு சொன்ன மாதிரி தான் அழுக்க மனசு நிறைய வச்சுட்டோம். நீ வா வா வான்னு யாரும் வரமாட்டா. வீடு அழுக்கா இருக்கு, தூசியும் குப்பையுமா இருக்கு, என் வீட்டுக்கு யாருமே வரமாட்டேங்கிறீங்களா, யாரும் வரமாட்டா. சாதாரண மனிதர்களே ஒரு அழுக்கா இருக்கிற வீட்டுக்குள்ள நுழையறதுக்கு அவன் வீட்டுக்கு போனா அந்த இடத்துல குப்பை கூலம், யாரும் உட்கார்றதுக்கு கூட ஒரு நல்ல இடம் கிடையாது, யாரும் போவா அந்த வீட்டுக்கு அப்படிம்போம். ஆனா நம்ம மனசுங்கிற வீட்டுல வந்து அழுக்க வச்சுட்டு அப்போ அதுல வந்து நீ வா வான்னு அவள் வருவளா? வரமாட்டா. அப்ப அந்த மனசை நீ என்ன பண்ணணும், அந்த அஜ்ஞானம் இருளை அகற்றக்கூடியவளான அவளை தியானம் செய்து அவளை உள்வாங்கி, அவள் ஏன்னா எங்க கூப்பிட்டாலும் வந்துருவா, நீ கூப்பிடணும்ன்றதான் காத்துட்டு இருக்கா. ஆனா அதை கூப்பிடுறதுக்கு உனக்கு என்ன தகுதி வேணும்னா அசஞ்சலா பக்தியோட நிர்விகாரா நிர்விகல்பா நிராதாரா நிஷ்மோகா எல்லாம் சொல்றோம் அம்பாள லலிதா சஹஸ்ரநாமத்துல. அவர் அப்பேற்பட்டவள், எந்த பாகுபாடும் நீ ஏழை உன் மனசுக்குள்ள நான் வரமாட்டேன்னு சொல்ல மாட்டா. அவர் ராஜாவா இருக்கா, நீ மாளிகையில இருக்க, அதனாலதான் உன் மனசுக்கு வருவே, நீ குடிசையில இருக்க உன் மனசுக்குள்ள நான் வரமாட்டேன்னு சொல்ல மாட்டா. எங்க இருந்தாலும் அவளுக்கு தேவை அசஞ்சலா பக்தியோட அவளையே பூரணமா நம்பிக்கை வைத்து சரணாகதி ஆகணும். அப்போ அவள் நம்ம மனசுக்குள்ள தன்னால வந்து குடியிருந்துருவா. நம்மளுக்கு மற்றவர்களால எதுவுமே தேவையில்லை. அதாவது தேவி இப்ப என்ன சொல்றான்னா புன்சிரிப்போடு கூடின முகத்தை உடையவளாக சொல்லும் போது அப்ப அவளுடைய சிரிப்புங்கிறதே நமக்கு எல்லாவற்றையும் கொடுத்து விடுமா. அப்போ மற்றவர்களால ஆக வேண்டியது என்ன, ஒன்றுமே இல்லை. அதுதான் கருத்து இதுக்கு. அவளோட சிரிப்பே நமக்கு அனைத்தையும் அழித்து விடும் அப்படின்னு சொல்றாரு இங்க மூக. அது சிரிப்பு மட்டுமே கொடுத்துச்சுன்னா அவளே வந்துட்டான்னா நம்மளுக்கு என்ன காரியம் நடக்காது, எதுவுமே யாரோட எதுவுமே தேவையில்லை நமக்கு. அப்ப ஏற்பட்டவளாக இருக்கின்றாள் அம்பாள் அப்படின்னு சொல்றார். அடுத்தது எழுபதாவது ஸ்லோகத்துல என்ன சொல்றாருன்னு பார்க்கலாம். மஞ்சே சதா சிவமயே பரசிவமய லலித பௌஷ்ப பர்யங்கே அதிச்சக்ர மத்தியமாஸ்தே காமாட்சி நாம கிம் அமி மம பாக்யம் சொல்றார். மஞ்சே சதா சிவமயே பரசிவமய லலித பௌஷ்ப பர்யங்கே அதிச்சக்ர மத்தியமாஸ்தே காமாட்சி நாம கிம் அபி மம பாக்யம் சொல்ற. இதுல சதாசிவ ஸ்வரூபமாக இருக்க மஞ்சம் எது? சதாசிவ ஸ்வரூபமான மஞ்சத்தின் மேல் பரசிவ ஸ்வரூபத்துல புஷ்ப பர்யங்கம் எது? புஷ்பம். லலிதா பௌஷ்ப பர்யங்கே, புஷ்ப பர்யங்கத்துல அந்த படுக்கையில ஸ்ரீசக்கரத்தோட மத்தியமாக இருக்கக்கூடிய பிந்து ஸ்தானத்துல காமாட்சி என்கிற திருநாமம், காமாட்சி நாம அப்படிங்கிற காமாட்சி எனும் திருநாமமுடைய எனது அத்விதீய பாக்கியமான அவ அவள் வந்து வீற்றிருக்கின்றாள் அப்படின்னு சொல்றார். அவள் வந்து பிரம்மா விஷ்ணு ருத்ர ஈஸ்வரர்கள் அந்த சதாசிவ கட்டில் அப்படின்னு படுக்கை அப்படின்னு சொல்ல போனா இது வந்து பிரம்மா விஷ்ணு ருத்ரர் ஈஸ்வரர் வந்து நாலு கால்களாக இருக்கா, சதாசிவன் படுக்கையாக இருக்கின்றார். அப்பேற்பட்ட ஈசானன் தலையணையாக இருக்கின்றானாம். அப்போ அந்த அந்த எந்த கிரகம்? சிந்தாமணி கிரகம். நாம இத பத்தி நம்ம இதுல லலிதா சகஸ்ரநாமத்துல பார்த்திருக்கோம். அம்பாளோட சகஸ்ரநாம இதுல வந்து இத பத்தி இது பண்ணியிருக்கோம். சௌந்தரிய லகரியில ஆதிசங்கரர் சொல்லியிருப்பார். இந்த எட்டாவது அஹ் ஸ்லோகம் நினைக்கிறேன் நான் வந்துட்டு அந்த எட்டாவது ஸ்லோகத்துல சொல்லியிருப்பார் அவர் வந்துட்டு சிவனோட மடியில வீற்றிருக்கக்கூடியவள்னு சுதா சிந்தோர் மத்தியே சுரவிடபி வாட்டி பரிவிருத்தே மணித்வீபே நீபோ பவனவதி சிந்தாமணி கிருகே சிவாகாரே மஞ்சே பரம சிவ பர்யங்க நிலையாம் பஜந்தி த்வாம் தன்யா கதிஜன சித்தானந்த லஹரி. அமிர்தக்கடல் சுதா சிந்தோர் அமிர்தக்கடல் நடுவுல எங்க இருக்கலாம்? கல்ப விருட்ச தோப்புகளால சூழப்பட்ட ரத்ன தீபத்துல எப்படி இருக்கலாம்? கதம்ப மரங்கள் நிறைந்த உத்தியானவனத்துடன் கூடிய சிந்தாமணி கிரகத்தில் பரம மங்கள வடிவமான சிம்ஹாசனத்தில் பரமசிவனுடைய மடியில் வீற்றிருக்கும் ஞான ஆனந்த கடலின் அலை போன்ற உன்னை புண்ணியவான்களான சிலர்தான் வழிபட முடியும்னு சொல்றார். இப்போ இங்க தேவியோட வாசஸ்தலம் சிந்தாமணி கிரகத்தை பத்தி ஆதிசங்கரர் வர்ணிச்சிருக்கார். அது எங்க இருக்கா? சகல பிரம்ம அண்டங்களுக்கும் அப்பால அமிர்த சாகரத்தோட மத்தியில ரத்ன தீபத்துல இருக்கான். அதோட வெளிப்பிரகாரங்கள் இருபத்தி ஐந்து எல்லாம் வரிசையா சொல்லியிருக்க நம்ம பார்த்தோம். இரும்பு, எஃகு, செம்பு, வெள்ளி, பித்தளை, பஞ்சலோகம், வெள்ளியம், வெள்ளி, தங்கம், புஷ்பராகம், பத்மராகம், கோமேதகம், வஜ்ரம், வைடூரியம், இந்திரநீலம், முத்து, மரகதம், பவழம், நவரத்தினம், நானாரத்தினம் அப்படின்னு வந்து அந்த இதனாலையும் மனம், புத்தி, அகங்காரம், தத்துவம் சூரியன், சந்திரன், மன்மதன் அப்படிங்கிறவரோட தேஜசாலையும் இருபத்தைந்து கோட்டைகளும் அமைந்திருக்கின்றது. ஒவ்வொரு பிரகாரத்திலையும் ஒவ்வொரு இடத்துலயும் ஒவ்வொருத்தர் இருக்கான்னு சொல்றா. இந்த பதினேழாவதுல யோகினி இருப்பா, பதினெட்டுல மகாவிஷ்ணு, பத்தொன்பதுல ஈசானன், இருபதுல தாராதேவி, அடுத்தது வாருணி, அடுத்தது குருகுல்லா, அடுத்தது சூரிய பிரகாரத்துல மார்த்தாண்ட பைரவர், சந்திரன், அடுத்தது சிருங்கார வனத்துல மன்மதன் இருப்பானா. இதற்குள்ள மகா பத்மவனம், அடுத்தது கற்பக விருட்ச தோப்பு, அதன் நடுவுல சிந்தாமணி கிரகம், அதனோட அக்னி மூலையில சிதக்னி குண்டம், கிழக்கு துவாரத்தோட இருபுறமும் யாரு மந்திரினி தண்டினி தேவிகளோட கிரகங்கள், நான்கு துவாரங்களிலும் சதுராநாய தேவதைகள், நவாவர்ணங்களுடைய ஸ்ரீசக்கரம். இதுல அந்த ஸ்ரீசக்கரத்தின் நடுவில் சர்வானந்தமயம் என்னும் பிந்து பீடத்துல பஞ்ச பிரம்மாசனத்துல சதாசிவனோட மடியில மகா திரிபுர சுந்தரி எழுந்திரடி இருக்காளாம். பஞ்ச பிரம்மாசனம் சொல்லும் போது பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன், ஈசானன் இவர்கள் வந்து அவர்கள் வந்து கட்டில்களை கால்களாகவும் சதாசிவனுடைய மடியையே மேல் பலகையாகவும் ஈசானன் தலையணையாகவும் இருக்கக்கூடிய அந்த கட்டில்ல அபூம அத்த மாதிரி பிந்து வடிவமான ஓங்கார மஞ்சத்துல அம்பாள் வீற்றிருக்கின்றாள்னு அழகா வர்ணிச்சிருப்பார் நம்ம சௌந்தரிய லகரியில ஆதிசங்கரர். இவள் வந்து ஏன்னா சக்திகளோட அம்பாள் தான் இவாளை எல்லாருமே உண்டாக்குறா. அதனால அவ சக்திகளோட இருக்கும் போது அந்த அவளுக்கு இந்த தொழில் செய்யறதுக்குள்ள சக்தி இருக்கு. அந்த சக்தி அவளை விட்டு பிரிச்சுட்டு அவாதான் வந்து பஞ்ச பிரேதாசனாசீனா அப்படின்னு லலிதா சஹஸ்ரநாமத்தில் சொல்லப்பட்டிருக்கும். லலிதா சஹஸ்ரநாம பாஷ்யத்துல நம்ம பார்த்தா தெரியும் அதுலயும். அப்போ இந்த ஈசானன் தலையணையாகவும் இருக்கின்ற அந்த பத்மகாடம், பத்மகாடுனா தாமரை காடு, அதுல கதம்ப வனங்களால சூழப்பட்ட அந்த சிந்தாமணி கிரகத்துல ராஜராஜேஸ்வரியாக பஞ்ச பிரம்மாசனத்தில் அமர்ந்து தர்பார் நடத்துகின்றாளா அம்பாள். அந்த தேவி பிரம்ம தத்துவத்தை ஸ்ருங்கார மூர்த்தியாக Kanchi நகர்ல காமாட்சி தேவியாக இருந்து ஏகாந்தமாக நம்மளுக்கு புறதரிசனம் தர தரக்கூடியவளாக இருக்கின்றாள் அப்படின்னு சொல்றாரு. அப்பேற்பட்ட அத்விதீய பாக்ய ஸ்வரூபமாக இருக்கக்கூடியவளை நான் கண்டு தியானிக்கின்றேன்னு மூகர் வேண்டிக்கிறார். அவளோட ஸ்வரூபங்கள் எப்படி வர்ணிக்கப்பட்டிருக்கின்றது, நாமளும் அதை ஓரளவுக்கு கொஞ்சம் தியானம் பண்ணி அம்பாளை எல்லா விதமான அபிஷ்டங்களையும் நிறைவேற்றி தர வேண்டிப்போம். ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ ஆதிபராசக்தி மாதா கி ஜெய்.